ஒரு பாலியல் குற்றவாளின்னு கூட்டம் போட்டான்னு இவன் எல்லாம் போய் அவன் தரம் அதுதான், அவங்க தலைவர் கற்பிச்சதுதான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ட்டு அவங்க ஆளுங்க தான் நம்ம மேல. எதுக்கு கல்யாணம் பண்ற, எதுக்கு புள்ள குட்டி பெறுற, அது ஏன் கள்ள காதல் நல்ல காதல்ங்கிற, எல்லாம் ஒரே காதல் தான், திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லு. அவன் தான் அங்க பாலியல் குற்றத்தை பத்தி பேசுவான். ஏன்? அவன் அறிவு அவ்வளவுதான். பாப்போம்னே. அப்ப என்னாச்சு? அப்புறம் தமிழ்ல ஓதாம விட்டானா உன்னைய? என் தம்பி அருளினிய ரொம்ப இதாகிறான், கோபப்படுறான். அவசரப்பற்றாத, கொஞ்சம் பொறு, இன்னும் 6 மாசம் தான். அவனையே அழிச்சிட்டு அதிகமா நெடுமா நஞ்சின்னு எழுத வைப்போம். தேர்தலை கடந்துட்டா அப்புறம் நமக்கு 29 வரைக்கும் நிறைய நேரம் இருக்கு. அண்ணனே வண்டிடுறா வாடா, டே அழிடா, நான் நிக்கிறேன் அழிடா. மறுபடியும் எவன் வந்து அழிக்கிறான் வாடா. வழக்குக்கு பயந்தமா, இல்ல சிறைக்கு பயந்தமா, அவதூறுக்கு பிறந்த அவதூறு எல்லாம் பரப்புன அவதூறுக்கு பிறந்தமா, இல்ல எதுக்குடா பயந்தோம்? டேய், நம்ம மானத்துக்காக போராடி செத்தவன், மானம் போனா உயிரே போச்சுன்னு நினைச்சவன். ஆனா மானம் கெட்டவன் பேசுறதுக்கெல்லாம் நம்ம மானம் கட்டுருச்சுன்னு நினைக்க கூடாது. புரியுதா? அதெல்லாம் என் பிள்ளைகளே, விமர்சனத்தை தாங்குங்கள், இல்லை என்றால் நீங்கள் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறை கடந்து வாருங்கள், இல்லை என்றால் அற்ப வெற்றியை கூட உங்களால் தொட முடியாது. உங்கள் முன்னால் நிற்கிறவனை பாருங்கள், ஒரு எளிய மகன். என் அம்மா தமிழ்ச்செல்வி சொல்ற மாதிரி, இவ யாரு நினைக்கிறீங்க? சாதாரண ஆள். இதே சீமான் வந்து பெரிய செல்வந்தர், புகழ்பெற்ற பெரிய பெரிய நடி, எங்கால் தூக்கி இருக்க மாட்டாப்ல, பெரிய அரசியல் பின்புலம் எடுத்திருக்க மாட்டாப்ல. எவனுக்குடா வெறி இருக்குதுன்னு பார்த்து எடுத்திருக்காப்ல. ஏன் இப்படி தரங்களு? வேற ஆளா இருந்தா 0.1 0.7 விழுக்காடு, அரை விழுக்காடுக்கே கோடிக்கணக்கா பேரம் பேசி சீட்டு கொடுக்கும்போது 8.5 விழுக்காடு தப்பு தப்பா சொல்றிய, 8.22 அப்படின்னா கிட்ட கிட்ட ஏறக்குறைய 8.5 விழுக்காடு வாக்கு வச்சிருக்கோம். அவனுக்கு தெரியும் இந்த வாட்டி இவன் ஒண்ணுமே செய்யலனாலும் அதுவா 16,000ன்னு தெரியும் அவனுக்கு. என்ன நம்பிக்கையில் பேசுகிறான் சீமான்? இந்தியாவை யார் ஆள்வது? போட்டியில நான் இல்லை, ஏன்னா நான் பிரதமர் இல்லை, என் பிள்ளைகள் பிரதமர் இல்லை, முதன்மை அமைச்சர், இந்திய முதன்மை அமைச்சர் நாங்கள் யார்? அது இல்லை.
அவனுக்கு தெரியும் நான் இந்த நாட்டுக்கானவன், இந்த இனத்துக்கான மகன்னு தெரியும். எனக்கு கடைசி நேரத்துல என்னுடைய சின்னம் எடுக்கப்பட்டு ஒரு ஒளி வாங்கி இந்த மாதிரி மைக்கு 4வது வெட்டியில, சில தொகுதியில 3வது வெட்டியில, சில தொகுதியில 8வது வெட்டியில அதை தேடிருக்கான் என் மக்கள். எவ்வளவு மகத்தான மக்களுக்கு இடையில் நாம் பிறந்து வந்திருக்கோம் பாரு. சாதி மத உணர்வை ஊட்டினான், தகட்ட தகட்ட ஊட்டினான், சாராய போதையை ஊட்டினான், சாப்பாடை கைகளில் நீட்டினான், பணத்தை பல ஆயிரத்தை கட்டுக்கட்டாக காட்டினான். எல்லாவற்றையும் கடந்து தன்மானமிக்க இனமானமிக்க தமிழ் மக்கள் நல்ல அரசியல் இந்த நாட்டில் மலர வேண்டும், நல்லாட்சி இந்த நாட்டில் நிறுவப்பட வேண்டும், உழைக்கும் எளிய மக்களுக்கான அதிகாரம் அது நிறுவப்பட வேண்டும். பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும். இல்லை மக்களுக்கு உதவ வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியும். அது எவனிடத்தில் அந்த மனம் இருக்கிறது என்றை தேடி இழந்துவிட்ட உரிமைகளை பெற இருக்கிற வளங்களை நிலங்களை காத்து இன்னொரு தலைமுறைக்கு பாதுகாப்பாக கொடுத்து விட்டு செல்ல இந்த பிள்ளைகள் வெல்ல வேண்டும் என்று 36 லட்சம் மக்கள் தேடி தேடி வாக்கு செலுத்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்த்தியிருக்கிறார்கள் என்றால் இந்த தேர்தல் முழுக்க அவர்களுக்கானது. ஒரு எழுத்து பேச்சு எல்லாம் என் மக்களின் எதிர்கால வாழ்வுக்கானது. அதை எடுத்து வைக்கும் போது இவ்வளவு தூரம் என்னை கரையேற்றி விட்ட என் மக்கள் இன்னும் மிச்ச இடத்துல ஏத்தி கரையில உயர் கூட வேண்டானா என்ன? மக்கள் சரியில்லைன்னு சொல்லாத, சொல்லாத, அது சொல்லி பழகாத. என் பிள்ளைகளுக்கு அந்த குழப்பம் இருக்கு. கட்சிக்குள்ள எங்கூட என் தம்பி திருமுருகனும் தம்பி வெற்றி செல்வன்னு சொல்லலாம், சரியில்லை சரியில்லைன்னு. சரியில்லைன்னு நீ சொல்லிட்டீன்னா உன்னை எனக்கு நல்லா தெரியும், இவன் தான் சரியில்லைன்னு முடிவு பண்ணுவேன். ஏன்னா எப்பவுமே சரியில்லை என்றால் அதை சரி செய்வதும் உன் வேலை என்பதை நீ புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே மாதிரிதான் நானும் பேசிட்டு இருந்தேன். நீ உங்க அண்ணன்ட்ட பேசுற மாதிரி நான் எங்க அண்ணன்ட்ட பேசுறேன். அது சரியில்லை, இது சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்ட்டு. அவரு கேட்டுட்டு கடைசியா சொன்னார், எல்லாரும் சரியா இருந்தா நாம எதுக்குப்பா போராட வேண்டிய தேவை வருதுன்னு கேட்டவங்க. இப்ப நான் உனக்கு என்ன சொல்லுவேன்? பிழை யாரோடதா வேணாலும் இருக்கட்டும், யாருடையதா வேணாலும் இருக்கட்டும், ஆனால் திருத்துபவன் நீயாக இரு.
பார்வையற்ற நம் சொந்தம் ஒருவனுக்கு நீ எப்படி இடத்தை கடக்குவதற்கு பாதையை கடக்க கை கொடுப்பியோ, அதுபோல பசியோடு இருப்பவனுக்கு எப்படி உணவளிக்க வேண்டும் என்று உணவளிப்பியோ, அப்படி வேலை செய்யாதவனுக்கும் சேர்த்து வேலை செய். ஏனென்றால் நீ தலைவன். தலைவர் நினைச்சிருந்தா நம்மளை ஆதரிக்கல, ஆதரிக்கிறவங்களுக்கு போராடுவா, அதெல்லாம் இல்ல. அவர் என்ன நினைச்சாரு? என் பிறவி கடமை நான் செய்யணும், இது உன் பிறவி கடமை, நீ செய்யணும். நான் செய்து கொண்டிருப்பது என் பிறப்பின் பெருங்கடமை, நான் செய்கிறேன். நான் ஏன் என் பிறந்த இனம், நான் பிறந்த இனம் அடிமையா இருக்கு தெரிஞ்சிட்டேன், விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா என்னோட இந்த முடியல, எனக்கும் பின்னாடி என் சந்ததி வருது, அதை இந்த நிலையில் நான் விட்டு விட்டு செல்ல முடியாது. அப்ப எப்படிப்பட்ட நாட்டை, ஊழல் லஞ்சம் இல்லாத, பசி பஞ்சம் இல்லாத ஒரு தேசத்தை அவன் கையில். புரியுதா? உனக்கு என்ன இருக்கு, என்ன இருக்கு, நீ என்ன செய்ய போறாய் சீமான் அப்படின்னா, படிக்க கல்வி, பார்க்க நல்ல வேலை, பார்க்க வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், குடிக்க தண்ணீர், தூய தண்ணீர். நீ குடிக்கிறது தண்ணீர் இல்ல, விஷம். படிக்க கல்வி, குடிக்க தண்ணீர், பயணிக்க பாதை, பார்க்க நல்ல மருத்துவம். நல்ல மருத்துவம்னா முதல் குடிமகனுக்கு என்னவோ அது கடைகோடி மகனுக்கு ஆகச் சிறந்த. எப்படி அதை உறுதிப்படுத்துவ? சட்டம். சட்டம். நாட்டின் முதலமைச்சருக்கு உடம்பு முடியல, அரசு மருத்துவமனையில தான் படுக்கணும். சட்டம். பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், எவரா இருந்தாலும் அரசு அதிகாரி அரசு மருத்துவமனையில தான் படுக்கணும். அதுவா உயர்ந்துரும். அரசு பள்ளி கல்லூரி எல்லா அதிகாரிகள், எல்லா அமைச்சர் பெருமக்கள் பிள்ளைகளும் அரசு பள்ளி கல்லூரியில தான் படிக்கணும். படிச்சா அரசு பள்ளி கல்லூரிகளில் படித்த பிள்ளைகளுக்கு தமிழ்நாட்டு அரசில் வேலையில் முன்னுரிமை. இப்ப எப்படி தானா மாறும், மாற்றுவோம். ஏனென்றால் என் தலைவன் உன் தலைவன் காலம் வரும் என்று காத்திருந்தவன் அல்ல, தனக்கால காலத்தை உருவாக்கியவன். இப்ப அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ யாருடைய வாழ்த்துகளுக்கும் பாராட்டுகளுக்கும் வேலை செய்யாதே, நீ மக்களுக்கானவன், மக்களின் கருத்துக்கானவன் அல்ல, மக்களின் நலனுக்கானவன். நீ அவன் பாராட்டுவான், இவன் வாழ்த்துவான், நான் இன்னைக்கு சொல்றேன் உனக்கு ஒரு சத்தியம் அண்ணன் சொல்லித்தரேன். உன் வேலை அதிகமா நீ செய்வது விமர்சிக்கப்படுதென்றால் நீ சரியா செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைய. இதை எப்படி நமக்கு முன்னாடி ஒரு ஏர் இருக்குல்ல, பிடல் காஸ்ட்ரோ என்ன சொல்றான்? நீ போகிற பாதையில் உனக்கு எந்த இடையூறும் இல்லையா, அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, வேற ஒருத்தன் போன பாதை திரும்பி வான்றான். இப்ப நம்ம போற பாதையில இவ்வளவு இடையூறு இருக்குன்னா காரணம் என்ன? மிகச் சரியான பாதையில் போற. புரியுதா? seeman ஒரு பாலியல் குற்றவாளின்னு கூட்டம் போட்டான்னு இவன் எல்லாம் போய் அவன் தரான். அதுதான் அவங்க தலைவர் கற்பிச்சதுதான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ட்டு. அவங்க ஆளுங்க தான் நம்ம மேல. எதுக்கு கல்யாணம் பண்ற, எதுக்கு புள்ள குட்டி பெறுற, அது ஏன் கள்ள காதல் நல்ல காதல்ங்கிற, எல்லாம் ஒரே காதல் தான், திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லு. அவன் தான் அங்க பாலியல் குற்றத்தை பத்தி பேசுவான். ஏன்? அவன் அறிவு அவ்வளவுதான், அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம அதிகாரத்துக்கு கொண்டு வந்தானே எவனாவது ஒருத்தன் பிள்ளைய வன்புணவு செஞ்சுட்டான், கொலை பண்ணிட்டான், 6 வயசு பிள்ளைய 5 வயசு பிள்ளைய தனியா போன பொண்ணை தோட்டுட்டாங்க, காட்டிற சொல்லு பாப்ப. என்ன செய்வாய் seeman? கொன்னுட்டான் என் பிள்ளைய வன்புணர்வு செஞ்சு. அப்படியே போவேன், மரியாதை செய்வேன், எல்லார்ட்டையும் சொல்வேன், அடக்கம் பண்ணாத 1 மணி நேரம் இரு. யாரா அவன்? அவனை தூக்குடா, போடுறா அவனை போட்டு இவனை அடக்கம் பண்ண பிறகு பிள்ளைய அடக்கம் பண்றா, கதை முடிஞ்சிரும். புரியுதா? ஒரே தோட்டா போட்டா எல்லாம் சரியாயிரும். அநீதிக்கு நடக்கும் ஒரு டாட்டா, அக்கிரமத்துக்கு நடக்கும் டாட்டா. எப்படி பேசுறாரு பாருங்கம்மா. இதான்டா தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். இதான். இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைகளை வெளியில அனுப்பும்போது பார்த்து போப்பா, பார்த்து போ, கவனமா போ, சீக்கிரம் வந்திருப்பான்னு. நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்கிறேன், ஆம்பளை பசங்களை பார்த்து போப்பா, பொம்பளை பிள்ளைகளை கேலி கிளி பண்ணிடாதப்பா, ஏன்ப்பா கொன்றுவாப்பா, கொன்றுவான், பார்த்து போப்பா. அப்ப தெரியும் பாரு. இங்கதான் வரும்போது 5ஆம் வகுப்புல இருந்து தற்காப்பு வீரக்கலை கட்டாய பாடம், வாள்வீச்சு, சிலம்பம், துப்பாக்கி சுடுதல் எல்லாம் கத்து கொடுத்துரு. களரி, குங்ஃபு, ஜூடோ, ஈடோ எல்லாம் தொட்டாயின்னு வச்சுக்க, கொன்னு பிச்சு பிச்சு போட்டு விட்டு பூரா பயிற்சி கொடுத்து விட்டுருவேன். பெரிய கனவு மண்டைகள் இருக்கு. அவ சொல்றாள் தூங்க மாட்டான்னு. டேய், இதை அரிச்சுக்கிட்டே இருந்தா இவனுக்கா தூக்கம் வருமாடா? என்ன கேட்கிற எப்பப்ப படிப்பேன்னு. பசிக்கும் போதெல்லாம் சாப்பிடுற மாதிரி அரிக்கும் போதெல்லாம் மூளை அரிக்கும் போதெல்லாம் படிப்பேன். அதுக்கு தீனி போடணும், மூளைக்கும் பசிக்கும்ல. அப்ப என்ன பண்ணும்? புத்தகத்தை எடுத்து தள்ள வேண்டியதான், எதையாவது போட்டு படிக்க வேண்டியதான், படிச்சுட்டே இருக்க வேண்டியதான்.
அதுதான் அங்க. ஆனா நீங்க எல்லாம் சொல்றா தூங்குன்னு, நீங்க என்னை தூங்க விடுறீங்களான்னு மட்டும் பாருங்க. அண்ணன் சொல்றதை கேட்டு வேலை செஞ்சீங்கன்னா நான் நிம்மதியா தூங்கலாம். அப்படி இல்லையே, எங்கால எப்படி படிப்பிப்பார் தெரியுமில? உறங்காதீர்கள், எழுங்கள், எழுந்து ஓடுங்கள். நாம் அடிமை, விடுதலை வருவர ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் உறங்கலாம், யாரும் நம்மளை எழுப்ப மாட்டார்கள். எப்போது? மரணத்துக்கு பிறகு. மாப்ள அப்ப என்ன சொல்றாரு? சாகிற வர ஓடிட்டுறாப்ல. அதுதான் இப்ப நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கூப்பிட்டா என்னடா தம்பி அப்படின்னா, என்ன கொஞ்சம் வேலையா இருக்குங்க அண்ணே, கொஞ்சம் வேலையா இருக்குங்க. எனக்கிட்ட சொல்றது காரணம் என்ன? உனக்கு ஒரு வேலை இல்லாத வெட்டி பையன் நீ தான், எங்களுக்கெல்லாம் வேலை இருக்குன்னு சொல்ல வர்றான். யார் யார் சொன்னதுன்னு தெரியும். அது கொஞ்சம் வேலையாயிருச்சு, கொஞ்சம் வேலையாயிருச்சு அப்படிமா. சரி, நம்ம தான் வேலை இல்லாம திறம் போல இருக்கு அப்படி. அதனால நம்ம கனவு என்ன? என் தம்பி கார்த்திக் கூட, இடும்பவனம் கார்த்திக் கூட சொன்னார், நமக்கு ஒரு கனவு இருக்கு. பயணிக்க பாதை, எரிக்க தடையற்ற மின்சாரம், தூய குடிநீர், நஞ்சில்லாத உணவு. நம்ம காற்றை சுவாசிக்கவில்லை அன்பு பிள்ளைகளே, கந்தக தூசை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். சுவாசிக்க நல்ல காற்று, எல்லாவற்றையும் நம்ம பிள்ளைகள் கொடுக்கணும். படிப்பு, அதுக்கேற்ற வேலை. அப்ப என்ன பண்ணோம்? வேற ஒரு நாட்டை உருவாக்கணும். அதனாலதான் நாம என்ன சொல்றோம்? நாங்கள் ஆள் மாற்றம், ஆட்சி மாற்றத்திற்கு வந்த அரசியல்வாதிகள் அல்ல, அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றத்திற்கு வந்த லட்சியவாதிகள், புரட்சியவாதிகள். இந்த கட்டடத்திற்கு வெள்ளை அடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல, இந்த கட்டடத்தை இடித்து விட்டு மறு கட்டடம் கட்ட வந்த புரட்சியவாதிகள். அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், அமைப்பே மாற்றம். அதுக்கு இது நேரம் இல்லை, நிறைய விளக்கி பேசுவோம், பின்னாடி பேசுவோம், தேர்தல் களத்துல பேசுவோம். அரசியல் மாற்றம் என்ன அரசியல்? இந்த கட்சிகள் செய்வது தேர்தல் அரசியல், மக்கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். தேர்தலை மட்டுமே கவனத்தில் வேலை செய்வார்கள். நாம் செய்வது மக்கள் அரசியல். தேர்தல் அரசியல் செய்வோம் என்ன செய்வான்? தெருவிலே கூட்டி வைத்து அவர்கள் ஆட்சியிலே செய்வோம் என்று சொன்னார்களே, செய்தார்களா? நாங்கள் பொங்கலுக்கு 5000 கொடுத்தோம், அவர்கள் கொடுத்தார்களா? இது தேர்தல் அரசியல். நாம் மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம். மலை பூமி தாயின் முளை, அவை இல்லை என்றால் ஏது மண்ணிற்கு மழை, அதை பாதுகாக்க உழை, நம் அரசியல். கடல், நம் தாய், நம் தாய், அவள் இல்லாது ஏது மழை.
அதை பாதுகாக்க வேண்டும். ஆறு, ஆறு பூமி தாயின் ரத்த நாளங்கள். மண் மனித உடலுக்கு தோல், ஆற்றுக்கு மணல். இது என்ன அரசியல்? மக்களுக்கான அரசியல். அவர்கள் செய்வது வணங்குகிற சாமி, நாம் செய்வது வாழுகிற பூமி. இருகையையும் விரித்து நிற்கிறேனே, இதைவிட பன்மடங்கு தூரம். திருப்பரங்குன்றத்தில் ஏற்படுகிற பிரச்சனையை, நிகழ்கிற பிரச்சனையை திட்டமிட்டு இவர்கள் உருவாக்கி நகர்த்துகிறார்கள், வாக்கை குறிவைத்து. எவ்வளவு பெரிய கேவலம் அது. புரட்சி பாவலர் கேட்கிறார், மதத்திற்காக மனிதனா, மனிதனுக்காக மதமான்? சட்டைக்காக உடலா, உடலுக்காக சட்டையா? காலுக்கு செருப்பா, செருப்புக்கு காலா? எல்லாமே மனிதனுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் இவன் எதற்கு சாகிறான்? எதை பிரச்சனையாக்குறான்? அறிவார்ந்த என் அன்பு சொந்தங்களே, அருமை பிள்ளைகளே, இந்த பூமியில் இருப்பது எல்லாம் இயற்கை. மனிதனால் எது மனிதனால் உருவாக்கப்படவில்லையோ அவை எல்லாமே இயற்கை. மனிதனால் உருவாக்கப்பட்டதற்கும் மூலம் அடிப்படை இயற்கை. இப்ப இந்த கட்டடம் மனிதன் உருவாக்கியது, ஆனால் அதற்கு மூலப்பொருள் யார்? இயற்கை. அவதந்த மண், அவதந்த கம்பி, அவதந்த சிமெண்ட், அவசந்த சாந்து, எப்படி அவதந்த கற்கள். அப்ப மனிதனால் படைக்கப்பட்டதற்கும் காரணம் அவளேதான். இந்த ஒளி வாங்கி மனிதனால் படைக்கப்பட்டது, மூலப்பொருள் என் தாய் தந்தது. இந்த உடை மனிதன் தயாரித்தது, மூலப்பொருள் அவ தந்தது. எல்லாமே தந்தவள் இந்த தாய். இவன் சாமியை காப்பாத்த நிப்பான், இவன் மதத்தை காப்பாத்த நிப்பான், நம்ம மனிதத்தை காப்பாத்த நிப்போம். அவன் பூமியை காப்பாற்ற வரமாட்டான். திருப்புறங்குன்றத்திலே இருக்கிற கோயிலில் அந்த சமாதியில் வழிபட வேண்டும் என்று மோதிக்கொண்டிருப்பான். பக்கத்திலே அரை கிலோமீட்டர்ல மலையை வேரோடு வேரோட வெட்டி குவாரின்னு போய் கொண்டிருப்பான். அதுக்கு வரமாட்டான். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கிறான், அந்த குன்றில் இல்லையா என்றால் பதில் சொல்ல மாட்டான். ஹீரா என்கிற மலையில்தான் நபிகள் நாயகம் அவர்கள் திருவருள் பெற்றார்கள், ஏக இறைவன் அருள் பெற்றார்கள். அந்த மலை இந்த மலை இல்லையா சொல்ல மாட்டான். பலாயிரம் பிரசங்கங்களை, மலை பிரசங்கங்களை இறைமகன் இயேசு மலை உச்சியில் நின்று மலை மேல் நின்று பேசினார். அந்த மலை இந்த மலை இல்லையா வரமாட்டான்.
இவனுக்கு எப்படின்னா நீ நல்லா கவனிச்சுக்கணும். இந்த கிறிஸ்தவர் இஸ்லாம் திமுக தான் பாதுகாப்பு இங்க குவிகிறான். இந்த இந்து எல்லாம் பிஜேபி தான் எங்களுக்கு பாதுகாப்பு இங்கே குவிகிறான். இப்ப நம்ம பாடு இருக்கே, டே பாவிகளா, இந்த சாராய கடையில கூடுற மாதிரி திரையரங்குல கூடுற மாதிரி இவன் ரெண்டு இந்த பக்கமே கூட்டிட்டு இருப்பான். இவனை சரி பண்றது இருக்க பெரிய போர். ஏனென்றால் மதம் பெரிது என்று இவர்கள் நினைக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் என் அன்பு தம்பி தங்கைகளே, தான் வாழுகிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாதுங்கிறார்.